உறைந்தை பட்டினத்தில் கள்வர்கள். பொன்னி நதியின் புனல் பிரவாகத்தில் தோணியின் உதவியுடன் உறைந்தை கரையை அடைந்த காளன் மற்றும் வில்லவன் எதிர்பார்த்தபடி நிலை இல்லை. செம்பியன் கோட்டத்திற்கு அருகினில் கரையேறிய இருவரும் சில அடிதூரம்தான் நடந்திருப்பர். இருவரும் எதிர்பாராத நேரத்தில் பத்து பதினைந்து காவல் வீரர்கள் கனநேர பொழுதில் எங்கிருந்துதான் வந்தார்களோ, வாள் மற்றும் வேல்களை தாங்கியபடி திமுதிமுவென சூழ்ந்த வீரர்கள் இருவரையும் கைது செய்ய ஆயத்தமானார்கள். திடீரென வீரர்களால் சூழப்பட்டதனால் செய்வதறியாது திகைக்கையில் காவலர்களுள் ஒருவன், இந்த ஒற்றர்கள் இருவரையும் கைது செய்யுங்கள் என கட்டளையிட்டான். கட்டளை எழுந்தபின் வீரனொருவன் இருவரின் கைகளையும் கட்டுவதற்கு இரும்புத் தலைகளை கொண்டு வருவதைக் கண்ட வில்லவன் இவர்களை ஒரு கை பார்த்து விடுவோம் என எண்ணியவாறு தனது இடையில் தொங்கிய வாள் அருகே தனது வலது கையை கொண்டு சென்றான். அவன் அருகில் நின்ற காளன் அவனது இடது கையினால் அவனது வலது கையை பற்றி, வில்லவா, நமது வாள் திறமையை காட்டும் தருணம் இதுவல்ல என அவன் மட்டும் கேட்கும்படி கூற வில்லவன் அமைதியானான். இருவரின் ஆயுதங்களையும் வீரர்கள் பறித்து அவர்களின் கைகளையும் பின்னால் கட்டி கைது செய்து அழைத்து சென்றார்கள். காளனும் வில்லவனும் முன்னால் செல்ல வீரர்கள் அவர்களை சூழ்ந்தபடி பின்தொடர்ந்தார்கள். கைது செய்யப்பட்ட வில்லவன் சில சாம பொழுதுகளுக்கு முன்னர்தான் புகார் சிறையிலிருந்து விடுவித்தார்கள். இப்போது உறைந்தை சிறையில் அடைப்பட போகிறோமே. கள்வனாக சுற்றிய நேரங்களிலெல்லாம் சுதந்திரமாக சுற்றினோம். ஆனால் இப்போது திருந்தி அரசபற்றுடன் வாழலாம் என முடிவெடுத்த பின் இத்தனை சோதனைகளா? இரண்டு நாள் புகார் சிறையை அனுபவித்தது போல உறைந்தை சிறையையும் அனுபவிக்க வேண்டும் என தனது தலையில் எழுதப்பட்டிருந்தால் அதனை யாரால் மாற்ற இயலும் என தனக்குத்தானே நொந்து கொண்டவனாய் நடந்தவனின் காதுகளில் வில்லவா, கை கால்களில் கட்டப்பட்டிருக்கும் சங்கிலித் தலைகளை வேகமாக ஆட்டியபடியே நட என உத்தரவிட்ட காலனின் கட்டளைகள் மெதுவாக கேட்டன. அதன்படியே தனது கால்களில் கட்டப்பட்டிருக்கும் இரும்பு தலைகளை ஆட்டியபடி ஏன் என வினவினான். அப்போதுதானே நாம் பேசுவதை பின்னால் வரும் வீரர்களால் கேட்க இயலாது. இந்த சூழ்நிலையில் பேசி என்ன ஆகப் போகிறது என எண்ணியவன் ஏதோ பேச வாயெடுக்க, வில்லவா, நான் சொல்வதை மட்டும் கேள், நீ எதிர்பேச்சு ஏதும் பேசத் தேவையில்லை என கட்டளையிட வில்லவன் வாயை மூடிக்கொண்டான். வில்லவா, இன்று என்ன நடந்தாலும் யாரை சந்தித்தாலும் அவசரப்பட்டு விடாதே. உனது வீரத்தையும் சோழ தேச பற்றையும் வெளிக்காட்ட சரியான தருணம் இன்று அல்ல என்பதையும் நினைவில் கொள். முடிந்தவரை இன்று பொய் கூறவும் ஆயத்தமாக இரு. மீண்டும் கூறுகிறேன், நிதானத்தையும் பொறுமையையும் எச்சூழ்நிலையிலும் இழந்து விடாதே என கட்டளையிட்டான் காளன். காளன் எதை பற்றி கூறுகிறான் என தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் அவன் கூறுவதை ஏற்றுக்கொண்ட வில்லவன் அப்படியே ஆகட்டும் என கூற வீரன் ஒருவன் அவர்கள் அருகில் வந்துவிட்டதை கண்ட காளன் எதுவும் கூறாமல் முகத்தில் சிரிப்பை மட்டும் வில்லவனுக்கு பதிலாய் உதிர்த்தான். காளனின் சிரிப்பின் அர்த்தத்தை உணர்ந்த வில்லவன் அருகில் வந்த காவல் வீரனை கவனித்தான். வந்தவன், இருவரும் ஏதும் பேசாமல் வாருங்கள், இல்லையேல் உங்கள் நாக்கு துண்டிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என கடுமையாக எச்சரித்தபடியே இருவரும் பேசிக்கொள்ள இயலாதபடி தனித்தனியாய் பிரித்துவிட்டு சென்றான். இருவரையும் உறைந்தை அரண்மனைக்கு அருகில் அழைத்து வந்த பின் வீரன் ஒருவன், இவர்களை சிறையினில் அடைத்து விடலாமா அல்லது தலைவரிடம் அழைத்து செல்லலாமா என யோசனை கேட்டான். பின்னால் வந்த அவர்களின் தலைவன், நமது தலைவரிடம் அழைத்து செல்வோம், அவர் கட்டளையிட்டால் இவர்களை சிறையில் அடைப்போம், இல்லையேல் இவர்களை கழுவில் ஏற்றிக் கொள்வோம் என்றான். இரவு இரண்டாம் சாமத்தை கடக்கும் தருவாயில் இருந்ததனாலும் மேலும் முதல் சாமத்திற்கு பின் யாரும் தெருவில் நடமாடக்கூடாது என்ற கட்டளையும் நடைமுறையில் இருந்ததனாலும் தென்னகத்தின் பிரசித்தி பெற்ற உறைந்தை பட்டினத்தின் ஆளரவம் இன்றி வெறிச்சோடிய சில வீதிகளை தாண்டியிருந்த பெரும் மாளிகையை நோக்கி இருவரையும் நகர்த்தி சென்றனர். மாளிகையிலிருந்து வெளிவந்த இருங்கோவேளின் ஒற்றற்படை தலைவனான வேந்தன் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்படும் இருவரையும் கண்டு தனது வீரர்களிடம், இவர்கள் யார், எங்கு, எதற்காக கைது செய்தீர்கள் என வினவினான். காவலர்களின் தலைவன், தலைவரே, இவர்கள் இருவரும் சந்தேகப்படும்படி செம்பியன் கோட்டத்திற்கு அருகினில் உலாவிக் கொண்டிருந்தார்கள், ஆதலால் என கூறிக்கொண்டிருந்த போதே காவல் வீரன் ஒருவன் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை என இருவரின் ஆயுதங்களையும் காட்டினான். ஆயுதங்களை பார்த்தான் வேந்தன். அவனது கழுகு பார்வையிலிருந்து ஆயுதங்கள் மட்டுமல்ல, அந்த ஆயுதங்களின் கூர்மை, அதை எறிபவனின் வலிமை என எதுவுமே தப்பவில்லை. இரண்டு நீண்ட போர்வாள் மற்றும் நான்கைந்து குறுவாள்களை கண்டவன் இவர்கள் நிச்சயம் பெரும் பலமும் திறமையும் வாய்ந்த வீரர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதையும் அனுமானம் செய்து கொண்டான். கைது செய்யப்பட்ட இருவரையும் மற்றும் அவர்களின் ஆயுதங்களையும் மாறி மாறி பார்த்தவன், இருவரும் இணைந்து போரிட்டிருந்தால் நிச்சயம் இந்த காவல் வீரர்களிடமிருந்து தப்பித்திருக்கலாம். இவர்கள் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் அகப்பட்டிருப்பது நிச்சயம் சந்தேகத்திற்கு உரியது என எண்ணியபடியே, வீரர்களே, நீங்கள் யார்? இந்த இரவில் உங்களுக்கு அங்கு என்ன வேலை என வினவினான் வேந்தன். ஆனால் அவன் கேட்ட கேள்விக்குரிய பதிலை அளிக்காமல் காளன், நன்றி தலைவரே என மட்டும் கூறினான். நன்றியா? குழப்பத்துடன் சொற்கள் வேந்தனிடமிருந்து வெளிப்பட்டது. ஆம், யாருக்கு? தங்களுக்குத்தான். நீ நன்றி கூறும்படி நான் எதையும் செய்யவில்லையே. எந்த நிகழ்வும் இதுவரை நடக்கவில்லை தலைவரே. நான் நன்றி கூறியது தங்களது வார்த்தைக்கு. வார்த்தைக்கா? ஆமாம், சற்று முன் எங்கள் இருவரையும் வீரர்கள் என அழைத்தீர்களே, அதற்குத்தான் இருவரின் சார்பாக நான் நன்றி தெரிவித்தேன். வீரர்களை வீரர்கள் என அழைக்காமல் வேறு எப்படி அழைப்பது?
காளன் முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு வேந்தனின் கண்களில் தனது பார்வையை நிலைக்க வைத்தபடி, வீரர்கள் எப்படி அழைக்க வேண்டும் என்றாவது உங்களுக்கு தெரிகிறது, ஆனால் உங்களது காவலர்களுக்கு அது கூட தெரியவில்லையே என சற்று இகழ்ச்சியுடன் வார்த்தையை வெளிப்படுத்தினான் காளன். காளன் கூறியதை கேட்டபின் தனது வீரர்களை முறைத்தபடியே, அவர்கள் உங்களை எப்படி அழைத்தார்களாம் என வினவினான். ஒற்றர்கள் என்றார்கள் என பதிலளித்தான் காளன். காளன் வேண்டுமென்றே உரையாடலை வளர்த்து கொண்டிருந்ததை கண்ட வில்லவன் குறுக்கிட்டு, மரியாதை என்றால் என்னவென்றே அறியாத உறைந்தை வீரர்களுக்கு தலைமை தாங்கும் தலைவருக்கு வீரர்கள் என அழைக்க மட்டுமாவது தெரிந்திருக்கிறதே என ஏளனத்துடன் பேசினான். வில்லவன் கூறியதை கேட்டு கடும் சினம் கொண்ட வேந்தன் தனது வாளினை உருவியபடி, நீ என் விசாரணை கைதி என்பதை மறந்துவிட்டு பேச வேண்டாம் என கடுமையாக எச்சரித்தவன் மீண்டும் தொடர்ந்து, நீங்கள் இருவரும் யார் என கூறப்போகிறீர்களா அல்லது என கூறியபடி இருவரின் முகத்தையும் மாறி மாறி ஆத்திரத்துடன் நோக்கினான். தான் கைதியாக இருக்கிறோம் என்பதை பற்றி துளியும் கவலை கொள்ளாத காளன், வீரர்கள் என அழைத்தாயே, அவர்களை இப்படித்தான் உங்கள் நாட்டில் நடத்துவீர்களா என கேட்டான். வேந்தன் எப்படி நடத்துகிறோம் என திருப்பிக் கேட்டான். காளனும் விடாமல், வீரர்களின் கைகளை பிணைத்து நடத்துவதுதான் உங்கள் வழக்கமா என்றான். இவர்களை வீரர் என ஏன் தான் அழைத்தோமோ என எண்ணி வருந்தியவன், உங்கள் கைக்கட்டுகளை அவிழ்ப்பது என்பது இயலாத காரியம். கைதிகளை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்ற முறை உள்ளது. நீங்கள் யார் என்று கூறும் வரை தங்களை அவிழ்த்து விடுவதற்கில்லை என தீர்க்க முடிவுடன் கூறினான் வேந்தன். கைகளை கட்டியபடி எங்களாலும் ஏதும் கூற இயலாது என வேந்தனிடம் கூறிய காளன், சிறைச்சாலை இந்த பக்கம் தானே உள்ளது என்றபடியே தன்னிச்சையாக வில்லவனுடன் நடக்கலானான். காளன் செய்வதை கண்டு திகைத்த வேந்தன், நாம் தானே வழக்கமாக சிறைச்சாலைக்கு இழுத்து செல்லுங்கள் என கட்டளையிடுவோம். ஆனால் இன்று வழக்கத்திற்கு மாறாக இவர்களை சிறைச்சாலையை நோக்கி செல்கிறார்களே என எண்ணியவன், இவர்களை இப்படியே விசாரித்தால் எதையும் அறிந்து கொள்ள இயலாது என்பதை உணர்ந்து அவர்கள் போக்கிலேயே விட்டு அவர்களை பற்றி அறிவதுதான் சாலச் சிறந்தது என தீர்மானித்து, நில்லுங்கள் என பொதுவாக அனைவருக்கும் கட்டளையிட்டான். அவனது கட்டளையை ஏற்காமல் இருவரும் செல்ல காவலர்கள் அவர்களை பிடித்து நிறுத்தினார்கள். அவர்களின் அருகில் சென்ற வேந்தன், உங்களது செயல்பாடுகள் எனக்கு திருப்திகரமாக இல்லை. சங்கிலித் தலைகளை விடுவித்தால் நீங்கள் தப்பிக்க முயல மாட்டீர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என காளனிடம் கேட்டான். அதற்கு சிரித்தபடியே பதிலளித்த காளன், நாங்கள் இருப்பது உங்கள் காவலில். எங்களது இருவரின் ஆயுதங்களும் பறிக்கப்பட்டு விட்டன. அப்படி இருக்க நாங்கள் தப்பிக்க முயலுவோம் என எண்ணுவது உங்கள் மீதும் உங்கள் வீரர்கள் மீதும் தாங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையின்மையையே காட்டுகிறது என கூற, இவனிடம் எச்சரிக்கையுடன் தான் பேச வேண்டும் என வேந்தன் எண்ணிக்கொண்டிருந்த போதே மீண்டும் தொடர்ந்த காளன், எங்களை சிறையில் அடையுங்கள், ஆனால் அதற்குரிய தண்டனையை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள் என்றான். தண்டனையா?
ஏளனமாக வேந்தனிடமிருந்து வார்த்தைகள் உதிர்த்தன. ஆமாம், யாருக்கு? உங்களுக்குத்தான். யாரிடமிருந்து? மன்னரிடமிருந்தும் வைதீகரிடமிருந்தும். அவர்கள் எங்களை ஏன் தண்டிக்க வேண்டும்? மன்னரை சந்திக்க சொல்லி வைதீகர் அனுப்பியவர்களை ஒற்றர்கள் எனக் கூறி கைது செய்து சிறையில் அடைத்தால் உங்களை இருவரும் பாராட்டவா செய்வார்கள்? இந்த முறை காளனிடமிருந்து சொற்கள் ஏளனத்துடனும் கடுமையுடனும் வெளிப்பட்டது. வந்திருப்பவர்கள் இருவரும் தமது ஆள்தான் என எண்ணியவன் தனது வீரர்களிடம், இவர்களது தலைகளை அவிழ்த்து விடுங்கள் என கட்டளையிட்டான் வேந்தன். இருவரது தலைகளும் அவிழ்க்கப்பட்ட பின், வைதீகர் அனுப்பினாரா என கேட்டான். ஆமாம். எங்கிருந்து? புகாரிலிருந்து. புகாரிலிருந்து என காளன் கூறியதை கேட்டவுடன் வேந்தன் இருவரிடமும் மீண்டும் பெரும் எச்சரிக்கையும் சந்தேகமும் கொண்டான். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏனெனில் காலையிலேயே வைதீகர் பாகவதர் உறைந்தை வந்துவிட்டார். இப்போது வைதீகர் எங்கே இருக்கிறார்? சந்தேகத்துடன் கேட்டான் வேந்தன். அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இரண்டு நாள்களுக்கு முன்பே அவர் எனக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார். ஆனால் இப்போதுதான் உறைந்தை வர முடிந்தது என காளன் கூறியபடியே தனது இடைச்சுருளில் பாதுகாப்பாக வைத்திருந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து வேந்தனிடம் காட்டினான். முத்திரை மோதிரத்தை வாங்கி பார்த்து பரிசோதித்த வேந்தன், இதனை வந்தவுடன் காட்டியிருந்தால் இவ்வளவு வீண் உரையாடல்களையும் நேர விரயத்தையும் தவிர்த்திருக்கலாமே என கூறியபடியே முத்திரை மோதிரத்தை பணிவுடன் திரும்ப அளித்தான். கைகள் பின்னால் கட்டப்பட்டிருக்கும் போது முத்திரை மோதிரத்தை எப்படி தங்களுக்கு காட்ட இயலும் என காளன் திருப்பிக் கேட்க அமைதியானான் வேந்தன். பின்னர் வேந்தன் காளனிடம், ஏன் இரண்டு நாள் தாமதம் என கேட்க அதற்கு காளன், அது பற்றி உங்களிடம் ஏதும் கூறுவதற்கில்லை. மன்னரை சந்திக்க வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என கட்டளையிடும் தொனியில் பேசினான். அவனுக்கு பணிந்த வேந்தன், அப்படியே செய்கிறேன், அதுவரை ஓய்வெடுங்கள் என ஒரு மாளிகையை காட்டிவிட்டு வீரர்கள் சிலரை மட்டும் காவலுக்கு விட்டுவிட்டு மற்றவர்களை தன்னுடன் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். வேந்தன் தனது வீரர்களுடன் அருகில் இருக்கும் மாளிகைக்கு சென்று கொண்டிருந்த போது அவனது ஒற்றன் ஒருவன் அவனை எதிர்கொண்டான். ஒற்றன் வேந்தனிடம், தலைவரே, செம்பியன் கோட்டத்திற்கு அருகில் இருவர் கைது செய்யப்பட்டதாக கேள்வியுற்றேன். அவர்கள் உங்களை சந்தித்த நாடோடி வணிகர்கள்தானே என வினவினான். இல்லை, அவர்கள் இருவரும் வைதிகரால் புகாரில் இருந்து அனுப்பப்பட்டவர்கள். அப்படியெனில் அந்த வணிகர்கள் இருவரும் எங்கே சென்றிருப்பார்கள்? உங்களிடம் கொற்றவை கோயிலுக்கும் செம்பியன் கோட்டத்திற்கும் செல்வதாகத்தானே கூறினார்கள். இரு இடங்களையும் பரிசோதித்து விட்டேன். அங்கு எந்த விளக்கும் புதிதாக ஏற்றப்படவில்லை. தங்களிடம் வாங்கிய மலர் சரங்களையும் அவர்கள் தெய்வத்திற்கு சூட்டவில்லை. அவர்களும் கண்களில் அகப்படவில்லை. மாயமாக மறைந்து விட்டார்கள். அவன் கூறியதை கேட்டு சினமடைந்த வேந்தன், நான் தான் அவர்களை பின்தொடர்வதில் எந்த பயனும் இல்லை என கூறினேனே, பின்னரும் நீ என் பேச்சை மீறி சென்றிருக்கிறாய் என அவனை கடிந்து கொண்டான். தலைவரே, உங்கள் கட்டளையை மீறும்படி ஆனதற்கு நான் வருந்துகிறேன். எனக்கு அவர்கள் மீது பெரும் ஐயம் இருந்தது.
இன்று வணிகர்களாக கண்டவர்களை நேற்றே நான் பாகன் உருவில் கண்டது போன்று தோன்றியது. ஆதலால் தான் அவர்கள் செல்வதாக கூறிய இரு இடங்களுக்கும் சென்றேன். ஆனால் அவர்களை காண இயலவில்லை. அங்கு அவர்கள் செல்லவில்லை எனில் வேறு எங்கு சென்றிருப்பார்கள்? தெரியவில்லை தலைவரே. சேந்தனிடமிருந்து தகவல் ஏதேனும் வந்ததா? இல்லை. நல்லது. அங்கு யாரேனும் அவனை பின்தொடர்ந்து சென்றிருந்தால் நிச்சயம் அவர்கள் இந்நேரம் கொல்லப்பட்டிருப்பார்கள். தகவல் வந்திருக்கும். சேந்தனை பின்தொடராதவர்களை நீ எப்படி ஒற்றர்கள் என ஐயப்படுவாய் என கேள்வி எழுப்பினான் வேந்தன். தலைவரே, அவர்கள் சேந்தனையும் பின்தொடரவில்லை. அவர்கள் செல்வதாக கூறிய இடங்களுக்கும் செல்லவில்லை. அப்படியெனில் அவர்கள் எங்கேதான் சென்றிருப்பார்கள்? நன்றாக தேடி பார்த்தாயா? பார்த்துவிட்டேன் தலைவரே. அவர்கள் எங்கே மறைந்தார்கள் என்றே என் அறிவிற்கு புலப்படவில்லை. ஆதலால்தான் அவர்கள் புகாரிலிருந்து வந்த ஒற்றர்களாக இருப்பார்களோ என ஐயம் கொள்கிறேன். சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்த வேந்தன் அருகில் நின்ற தனது வீரர்களை அழைத்து, அந்த இரண்டு நாடோடி வணிகர்களும் உறைந்தையில் எங்கு மறைந்திருந்தாலும் அவர்களை கண்டறிந்து என் முன்னிழுத்து வாருங்கள் என கட்டளையிட காவலர்கள் அங்கிருந்து புறப்பட்டார்கள். காளனும் வில்லவனும் வேந்தன் சுட்டிக்காட்டிய மாளிகையிலிருந்த அறையில் இரவு ஆகாரங்களை உண்டு பின் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் அவர்கள் தங்கியிருக்கும் அறையை நோக்கி யாரோ சிலர் வருவது போல தோன்ற வில்லவன் வெளியே எட்டி பார்த்தான். வைதீகர் பாகவதரும் மற்றும் சில காவலர்களும் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். வைதீகரை கண்ட வில்லவனுக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்கியது. வைதீகரின் மகன் அக்னிபுத்திரன் இத்தனை நாட்களாக தங்களை வஞ்சித்து ஏமாற்றி பல காரியங்களை சாதித்துக் கொண்டது, தங்களை கொண்டே இரவில் வளவனாரின் மகளை தாக்க முயற்சித்தது, கணிகையர் மாளிகையில் செங்கு வீரனை கொல்ல முயன்றது என அனைத்து செயல்களும் அவன் மனத்திரையில் தோன்ற அவனது முகம் கோபத்தில் சிவந்து விகாரமாகிக் கொண்டிருந்தது. வில்லவன் இவ்வாறு எண்ணிக்கொண்டிருந்த போதே வைதீகர் அவர்களுடைய அறைக்குள் பிரவேசித்தார். வில்லவனின் மாறியிருந்த முக பாவனைகளை காளன் முன்பே கவனித்து விட்டான். மேலும் அவன் அறை தீவர்த்தியிலிருந்து சற்று தள்ளி நின்றதனால் அவனது முக பாவனையை வைதீகரால் காண இயலாது என்றே காளன் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அவன் எண்ணியபடி அப்போது எதுவும் நடைபெறவில்லை. வைதீகர் உள்ளே நுழைந்ததும் வில்லவனைத்தான் கவனித்தார். பார்த்தவுடனே அவனது முகமாற்றத்தைக் கண்டவர் திகைத்து நின்றார். பின்னர் காளனை நோக்கினார். வைதீகர் வில்லவனை கண்டபின் தன்னை வியப்புடன் நோக்குவதை பார்த்த காளன், ஐயா, சில தினங்களுக்கு முன் தங்களது அருமை புதல்வனும் எங்கள் உற்ற நண்பனுமான அக்னிபுத்திரனை செங்கு வீரன் கொன்றுவிட்டான் அல்லவா? அதனை எண்ணியே வில்லவன் துயரில் இருக்கிறான். ஆதலினால்தான் அவனது முகம் களையிழந்து பொலிவின்றி காணப்படுகிறது. நண்பனை இழந்த துயரத்திலிருந்து அவன் இன்னும் மீளவில்லை என சமாளித்தான். காளன் கூறியதை ஆமோதிக்கும் வகையில் வில்லவனும் தலையாட்டினான். இருவரது விளக்கங்களையும் ஏற்ற வைதீகர் பாகவதர், செல்வங்களே, எனக்கு அக்னிபுத்திரன் மட்டும் புதல்வன் அல்ல, நீங்களும் தான்.
மறைந்தவனை எண்ணி வருத்தமடைய இது சரியான தருணம் அல்ல. அவனது இழப்பிற்கு நாம் அந்த உப தலைவனை பழிவாங்கியே ஆக வேண்டும். நன்றி செலுத்துவதும் பழிவாங்குவதும் மனித குலத்திற்கே உரிய சீரிய உயர்ந்த பண்புகள். தங்கள் இருவரையும் நான் தடுக்கப் போவதில்லை. நேரம் வரும்போது உங்கள் பழியை தீர்த்து கொள்ளுங்கள். அதற்கு முன் நாம் சாணக்கியத்தனத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் என ஆவேசத்துடன் கூறியவர் பின்னர் காளனிடம், உங்கள் இருவரையும் யவன தளபதி டால்தொபியாஸ் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டான் என்றல்லவா கேள்விப்பட்டேன். அதனை எண்ணி பெரும் துயரடைந்திருந்தேன். தங்களை கண்டதில் மகிழ்ச்சி என முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு அவனிடமிருந்து எப்படி தப்பினீர்கள் என வினவினார். வைதீகரின் முகத்தை நோக்கிய காளன் அவரது முகத்தில் எப்படி தப்பினோம் என்பதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் மட்டுமே காணப்படுகிறதே தவிர மற்றபடி இருவரை பற்றிய எந்தவித கவலையும் துயர சாயலும் தோன்றவில்லை என்பதை அறிந்து கொண்டவன், ஐயா, அது பெரும் கதை. பௌத்த விகாரில் மருத்துவம் பெற்றுக் கொண்டிருந்த போது யவன தளபதி என்னை அங்கேயே காவலில் வைத்து பின் சற்று கவனமின்றி இருந்தான். அந்த நேரத்தை பயன்படுத்தி பௌத்த தேரரின் உதவியுடன் தப்பிவிட்டேன். வில்லவன் எப்படி தப்பினான் என்பதை அவனிடமே கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்கள் என பாதி உண்மையையும் பாதி பொய்யையும் கலந்து தெரிவித்தான். உறைந்தை வீரர்கள் சூழ்ந்து கைது செய்தபோது காலன் தன்னிடம் முடிந்தவரை இன்று சமயம் நேரும்போது பொய் சொல்ல உன்னை தயார்படுத்திக் கொள் என்று கூறியதை மனதினில் அப்போது நினைத்து கொண்டான். பின்னர் வைதீகர் தன்னை நோக்குவதிலிருந்து அவர் தனது பதிலுக்காகத்தான் காத்திருக்கிறார் என உணர்ந்தவன், ஐயா, எனது ஆருயிர் நண்பன் மாண்டு விட்டான் என கேள்வியுற்று கவலைப்பட்டு கொண்டிருந்த போது எதிரிகள் என்னை சூழ்ந்து விட்டார்கள். பின்னர் அவர்கள் என்னை சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றபோது பொழுதும் இருட்டிவிட்டது. தேய்பிறை நிலவு உதிக்காத முன்னிரவை பயன்படுத்தி புகார் காவல் வீரர்களை கொன்று தப்பிவிட்டேன். புகாரை சுற்றி அரண் போல் அமைந்திருக்கும் செங்கு வீரனின் வீரர்கள் மற்றும் ஒற்றர்களிடமிருந்து தப்பித்து உறைந்தையை அடைய இத்தனை காலம் ஆகிவிட்டது என முழு பொய்யை கட்டவிழ்த்து விட்டான். இருவரது பதிலையும் கேட்ட வைதீகர், யவனத் தளபதியிடமிருந்து தப்பிய உங்கள் இருவரின் திறத்தினையும் வலிமையினையும் எண்ணும் போது எனக்கு பெரும் வியப்பும் நம்பிக்கையும் ஏற்படுகிறது என் செல்வங்களே என்றார். அவர் அப்படி கூறியதற்கு எந்த ஒரு பதிலையும் கூறாமல் முகத்தில் புன்னகையை மட்டும் வரவழைத்துக் கொண்டு நின்றான் காளன். பின் வைதீகர் ஏதேனும் கேட்பார் என்று எதிர்பார்த்து நின்றவன் அவர் தொடர்ந்து அமைதியாய் நின்றதைக் கண்டு, ஐயா, நான் புகாரில் இருக்கும்போது தங்கள் ஊழியன் ஒருவன் தாங்கள் என்னை உறைந்தை சென்று சக்கரவர்த்தியை சந்திக்க சொல்லி கட்டளையிட்டதாக கூறினான். தங்களை இங்கு நான் சந்திப்பேன் என எதிர்பார்க்கவில்லை. தாங்கள் என்னை எந்த பணிக்காக பணித்தீர்கள் என அறிந்து கொள்ளலாமா என வினவினான். இருவரும் மன்னரை சந்தித்திருப்பீர்கள் என எண்ணிக்கொண்டுதான் உறைந்தைக்கு வந்தேன். எனக்கும் மகனது ஈமக்கிரியை காரியங்களை முடித்துவிட்டு வர இத்தனை நாள் ஆகிவிட்டது. அப்போது வேறு ஒரு பணிக்காக உங்களை அனுப்ப திட்டமிட்டிருந்தேன். இப்போது காலம் கடந்து விட்டது. இனி நான் கூறுவதை விட அவர் கூறினால்தான் இன்னும் பொருத்தமாக இருக்கும். இருவரும் என்னுடன் வாருங்கள் என அழைத்தபடி இருவரது பதிலையும் எதிர்பாராமல் கிளம்பினார் வைதீகர். காளனும் வில்லவனும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். மாளிகையிலிருந்து வெளிப்பட்ட அவர்கள் ஆளரவமற்ற பிரதான ஏணிச்சேரி வீதியின் வழியாக அரண்மனையை நோக்கி சென்றனர். வைதீகர் இந்த பதிலைத்தான் தெரிவிப்பார் என அறிந்தும் காளன் தான் ஆர்வமுடன் இருப்பதாய் காட்டிக்கொள்ள, நாம் இப்போது யாரை சந்திக்க சென்று கொண்டிருக்கிறோம் ஐயா என வினவினான். மாமன்னர் சக்கரவர்த்தியைத்தான் காண சென்று கொண்டிருக்கிறோம் என்றார் வைதீகர். காளன் தனது முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு உற்சாகத்துடன் அவரை காண்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகிறேன் என கூறியபடியே அருகில் தன்னுடன் நடந்து வந்த வில்லவனின் தோள்களின் மீது தனது கையை போட்டபடியே நடக்கலானான். அந்த நேரம் காளனின் முகத்தை பார்த்த வில்லவனது முகத்தில் ஆயிரம் சந்தேகங்கள் உதிர்த்தன. இவன் யாரிடம் நடிக்கிறான்? நம்மிடமா அல்லது வைதீகரிடமா? இவனது எந்த ஒரு செயலையும் புரிந்து கொள்ளவே இயலவில்லையே. புகார் பௌத்த விகாரில் இருங்கோவேளை தனது குடும்ப எதிரி என்றான். ஆனால் இங்கே அவரை காணப்போவதில் வைதீகரை விட இவனே அதிக உற்சாகத்துடன் காணப்படுகிறான். வைதீகர், காளன் இவர்களில் யார் உண்மையானவர்கள்? ஒவ்வொருவரும் மற்றவரை மிஞ்சும்படி பொய் கூறுகிறார்களே. யார் எப்படி நடந்தால் என்ன? இவர்களுக்கிடையில் தாம் எந்த அபாய சூழ்நிலையிலும் அகப்பட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் கவனமாகவும் தயாராகவும் இருக்க வேண்டும் என எண்ணியபடி தனது போர்வாளை நம்பிக்கையுடன் தடவி கொடுத்தபடியே அவர்களுடன் உறைந்தை அரண்மனைக்குள் பிரவேசிக்கலானான்.